ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு வாரம் ஆச்சு இல்லைங்களா நம்ம மாடி தோட்டத்துலேருந்து வீடியோ போட்டு இன்னைக்கு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்பொழுதும் போல் இன்னைக்கு கத்திரிக்காய், அப்புறம் கொத்தவரங்காய், இன்னைக்கு பிஞ்சு வெள்ளரியெல்லாம் இருக்குது. அப்படியே வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்கிறேங்க. ஏன்னா வந்து கேட்டிருந்தீங்க போன வீடியோவிலேயே கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணும் போதே அப்படியே ஒரு சின்ன சின்ன டிப்ஸும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு டிப்ஸும் வந்து நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இன்னைக்கு பிஞ்சு வெள்ளரி வந்து ஒரு மூணு காய் இருக்குது. இங்க பாருங்க, இந்த கொடி கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. எல்லாம் அறுவடை கொடுத்து முடிஞ்சு இப்போ காயிற ஸ்டேஜுக்கு இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் காய் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பிஞ்சு வெள்ளரி போடலை, கொஞ்சம் வெள்ளரிக்காய் நிறைய அறுவடை பண்ணி பசங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சு போயிடுச்சுங்க. அதனால வெள்ளரிக்காய் இப்போ போட வேணாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அப்புறமா கொஞ்சம் நாள் கழிச்சு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு மூணு பிஞ்சு வெள்ளரி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, அப்படியே பக்கத்துல பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சாம் இந்த பழ வெள்ளரி நல்லா முத்திடுச்சுங்க. இது பழத்துக்காக விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஃபார்ம்ல வந்து அந்த பழம் சாப்பிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பிடிச்சி போயிடுச்சு. அதனால இங்கே ஒன்று இருக்கு, இன்னொரு இடத்துக்கு ஒன்று இருக்கு, ரெண்டையும் பழத்துக்கு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஏன்னா ஃபார்ம்ல வந்து இப்போ காய் இல்லை, எல்லாம் ஓஞ்சிருச்சு. சரி இதை பழத்துக்கு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அறுவடை பண்ணிடுவோம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அறுவடை பண்ண போகிற கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிங்க. கொத்து கத்திரியை வந்து முதல்ல அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய காய் இருக்குதுங்க இன்னைக்கும். பாருங்க, ஒரு செடியில இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம். கத்திரிக்காய்க்கு வந்து டிப்ஸு கேட்டிருந்தீங்க இல்லையா, எப்படி பூ கொட்டி போயிடுது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து மண்கலவை வந்து கொஞ்சம் தரமானதாக போடுங்க. மண்கலவை வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நிறைய வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்களுக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். பராமரிப்பு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளையிலேருந்து இருபது நாளைக்கு ஒருக்க ஏதாவது உரம் கொடுங்க. மண்புழு உரம் இல்லை மாட்டு எரு கொடுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து மீனமிலம் இல்லை பஞ்சகவ்யம் இந்த மாதிரி ஏதாவது மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு செடி அந்த செடியோட வேர் பகுதிக்கும் கொடுங்க. அப்புறம் அந்த பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து தேமூர் கரைசல், தேமூர் கரைசல் தான் தெளிப்பாங்க. தேமூர் கரைசல் வந்து தயார் பண்ண நேரம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா புளிச்ச மோர் இருக்கு இல்லைங்களா, அந்த புளிச்ச மோரை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் கலந்து செடி மேலே இரண்டு நாள் இடைவெளி விட்டு தெளித்து விட்டுக்கிட்டு வேர் பகுதிக்கும் கொடுத்துக்கிட்டே வாங்க. அப்புறம் நான் இன்னொரு லிக்விட் கொடுக்குறேன், அதையும் காமிக்கிறேன் வாங்க. இருக்குது அன்னைக்கு அதையும் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ரெண்டு வரி கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். மூணு கத்திரிக்காய் இருக்குது. மூணு வரி கத்திரிக்காய் இருக்குது. வாங்க நான் கொடுக்குற லிக்விடை வந்து காமிக்கிறேன் வாங்க உங்கள்கிட்ட. மாடியிலேயே வந்து ஒரு பேரல் ஒன்று வச்சுருக்கேங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காமிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடலை புண்ணாக்கு ஊற போட்டிருக்கேங்க. கடலை புண்ணாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் பருப்பு கழுவுறது, சாதம் வடிக்கிற கஞ்சி, சாப்பிட்டு சா சாதம் மீதமாயிடுது பார்த்தீங்களா, அந்த சாதம் அதெல்லாம் கொண்டாந்து இதில் ஒன்றா போட்டுருவேங்க. ஒன்றா போட்டு ஒரு வாரம் நல்லா ஸ்டோர் பண்ணுவேன். இங்கே மேலேயே மாடியிலே தான் வச்சுருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா புளிச்சதுக்கப்புறம் இந்த செடியோட வேர் பகுதிக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டே வருவேங்க. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருள் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த குழம்பு ரசம் இந்த மாதிரி எதுவும் சேர்க்கக்கூடாது. நான் சொன்னது மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். அப்புறம் வந்து இந்த மாவுலாம் புளிச்சு போயிடுச்சுன்னா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அதையும் ஊற்றிக்கலாம். அப்புறம் புளிச்ச மோர் இருக்குல்லே பார்த்தீங்களா, வேணான்னு நம்ம தூக்கி ஊற்றுற மோர் அதையும் ஊற்றிக்கலாம். எல்லாம் போட்டு கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் நான் போட்டுக்கிறது. இதெல்லாம் தான் நம்ம தோட்டத்தில் வந்து நான் பயன்படுத்துறது. இது நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து இதை கொடுங்க, நல்ல எஃபெக்ட் இருக்கும். இங்கே கொஞ்சம் கத்திரிக்காய் செடி இருக்குது, அதில் காய் இருக்குது, பறிச்சுக்குவோம். பச்சை நீட்டு கத்திரி இங்கே பாருங்க, நான் நிற்கிறேன், என் உயரத்துக்கு இருக்குது. ஆனால் ஸ்டாண்டு மேலே தான் வச்சுருக்கேன். இன்னும் கூட இது உயரம் வளருங்க. அந்த பச்சை நீட்டு கத்திரி மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், பழைய வீடியோவில் இந்த பந்தலுக்கு மேலே உயரமாக வளர்ந்து போகுது அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருந்தேன்னா, இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு செடி வச்சுருக்கேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அறுவடை வந்து அதில் பண்ணுறேங்க. தட்டை கீழே வச்சிருவோம். அப்படி இங்கே பாருங்க காய், இதெல்லாம் பிஞ்சா இருக்கு, கொஞ்சம் முத்தட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கத்திரி இந்த கத்திரி என்னன்ட்டு தெரியல அப்படின்ட்டு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். கமெண்ட்ல கூட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து பவானி கத்திரி அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பச்சை கத்திரிக்காய் இருக்கு, அதையும் பறிச்சுக்குவோம்.
பார்த்தீங்கன்னா இலவம்பாடி முள்ளு கத்திரி. இந்த பிளான்ட்ல பாருங்க, பூச்சி தாக்குதல் பாருங்க. இதுதாங்க பெரிய தொந்தரவு. இது வந்து கொஞ்சம் விட்டுட்டோம்னா நிறைய பரவிடுதுங்க பாருங்க. இது வந்து கிளவுஸ் போட்டுக்கிட்டு க நசுக்கி விடணுங்க. நசுக்கி விடலைன்னா எல்லா இலைகளையும் காலி பண்ணிடும். அந்த வேலையை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிடணும். காய் இதில் பார்த்தீங்கன்னா மூணு காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடுவோம். ஒரே முள்ளுங்க, காயில் கை வைக்கவே முடியல, குத்துதுரா கண்ணு. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, இது ரெண்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, முள்ளுங்க, முள்ளு நிறைய இருக்குது. காய் வந்து நமக்கு கத்திரிக்காயெல்லாம் அதிகம் சொத்தை வரவே வராது. இப்போ சொத்தை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஏதாவது பூச்சி விரட்டி ஏதாவது தெளிக்கணும். இப்போ வந்து எதுவுமே தெளிக்கிறது இல்லைங்க பூச்சி விரட்டி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரி, இதுலேயும் முள்ளு கை வைக்க முடியலங்க. இந்த முள்ளு கத்திரி எல்லாமே சுவை நல்லா இருக்குது. முள்ளு கத்திரியும் நல்லா இருக்குது, அந்த பவானி கத்திரியும் நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது மூணுமே. எவ்வளோ முள்ளுங்க இதில் கை வைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, முள்ளு குத்துது. அடுத்த அறுவடை பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். அந்த லைன் ஃபுல்லாக வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் அறுவடை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கத்திரிக்காய் செடியில் ரெண்டு காய் இருக்குதுங்க, இதையும் பறிச்சு போயிடுவோம். இதுவும் முள் இருக்குது, ஆனால் என்ன கத்திரிக்காய்னு தெரியலங்க. இது இதுலேயும் முள்ளாக இருக்குது காயெல்லாம். காய் பிஞ்சாதான் இருக்குது, ஆனால் கையில் உடைச்சா கொஞ்சம் ஈவினிங் ஆயிடுச்சு. காலை நேரத்துலாம் நல்லா நீர் சுரப்பாக இருக்கும், கையில் உடைக்கும் போதே வந்துடும். ஈவினிங் கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டு காய் தெரிய மாட்டேங்குதுங்க, இது முத்திருச்சு. இங்கே வச்சிடலாங்க, வச்சுட்டு பறிப்போம்.
இது கூட கொஞ்சம் முத்திருச்சு தான், முத்திருச்சுங்க. இதுவும் பறிக்காம விட்டுட்டேன். கொஞ்சம் வேலை மாடிக்கு வந்துட்டு அப்படியே தண்ணியை விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுறது, காய் எதையும் பார்க்கல. ஏன்னா இப்போ ஃபார்மில் கொஞ்சம் புடலங்காய் இதெல்லாம் வரனால அங்கேயும் கொஞ்சம் சமையலுக்கு காய் பறிச்சுக்கிறேங்க. அதனால இங்கே சரியாக கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன். அங்கே புளிச்சக்கீரைலாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லைங்களா, புளிச்சக்கீரை, புடலங்காய், அப்புறம் அந்த காராமணி இதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் சமையலுக்கு அங்கேயும் பறிச்சுக்கிறது. அவ்வளோதான். இன்னைக்கு வந்து வெண்டைக்காவில் பறிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே எனக்கு ஒரு பழம் வெள்ளரி இருக்கு பாருங்க, இதுவும் முத்திடுச்சு. இங்கே பாருங்க, இதையும் பழத்துக்காக விட்டுட்டேன். கவர் வந்து போட்டு விடணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது இந்த ஃபு ஃப்ரூட் ஃப்ளை வந்து கொஞ்சம் நல்லா காய் பெருத்ததுக்கு அப்புறம் கூட வந்து அது காயை கொஞ்சம் சேதாரம் பண்ணுது. அதனால கவர் வந்து போட்டு விடணும். அடுத்து வந்து சிகப்பு வெண்டை கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இந்த ரெண்டு செடி தாங்க இருக்குது சிகப்பு வெண்டை. மறுபடியும் போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் சிகப்பு வெண்டை. இன்னைக்கு வெண்டைக்காய் அறுவடை இவ்வளவுதான். அடுத்த அறுவடை பார்த்தீங்கன்னா கோவக்காய், நீட்டு கோவக்காய் நிறைய காய் இருக்குதுங்க இன்னைக்கு கோவக்காயில. கோவக்காயை கூட பாருங்க, ஃப்ரூட் ஃப்ளை கடிச்சு ஓட்டை போட்டு என்ன வேலை பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதையும் விட்டு வைக்க மாட்டேங்குது. லைனா இருக்கு பாருங்க, அப்படியே தோரணங்க கட்டி விட்ட மாதிரி. உள்ள இருக்கு, அந்த புறம் போய் எடுப்போம். இங்க பாருங்க, இன்னைக்கு நீட்டு கோவக்காய் இவ்வளோ பறிச்சிருக்கேன். வரி கோவக்காய் கொஞ்சம் இருக்கு, அதை போய் பறிச்சுக்குவோம். அது வேற ஒரு இடத்துல இன்னைக்கு இருக்கு. இந்த இடத்துக்கு வந்து வரி கோவக்காய் இருக்கு, அதையும் பறிச்சு போயிடுவோம். கொஞ்சம் கோவக்காய் கொடியை வந்து ட்ரிம் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொடியெல்லாம் கொஞ்சம் பழசா போன மாதிரி இருக்கு, கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா புதுசா தளிர் வந்து காய் இன்னும் நிறைய கொடுக்கும். இன்னும் அங்கோன்னு அங்கோன்னா இருக்குதுங்க. அதெல்லாம் பறிச்சுட்டு கடைசி எவ்வளோ இருக்குன்ட்டு பார்ப்போம். இங்க பாருங்க, எவ்வளோ பறிச்சிருக்கேன் பாருங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் நமக்கு செம்ம அறுவடைங்க, நல்ல காப்பு. இங்கே பாருங்க, தெரியுதா வீடியோல? வீடியோல தெரியுதா கண்ணு? இங்கே பாருங்க எவ்வளவு காயின்ட்டு. வச்ச செடி எல்லாமே இந்த மாதிரி தாங்க காப்பு, நிறைய காய் இந்த வருஷம்.
கொத்தவரங்காய் அறுவடை பண்ணுறதுக்கு தாங்க நிறைய நேரம் ஆகும். அப்படியே சின்ன சின்ன காயாக இருக்கு இல்லைங்களா, அறுவடை பண்ண நேரம் ஆகும். எல்லாத்தையும் பறித்து முடிச்சுட்டு கடைசியாக உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க எல்லா செடியிலையும் பறித்து முடிச்சுட்டு எவ்வளோ இருக்குன்ட்டு. இது வந்து இந்த பழக்கிளை கொத்தவரைங்க. கொத்தவரை வந்து ஒரே கிளையா போய் நேராக போய் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பல கிளை பல கிளை போகுங்க. இந்த விதை மட்டும் தனியாக கேட்குறீங்க, இது மட்டும் தனியாக கிடைக்காதுங்க. நான் வா போட்ட விதையில ஏதோ ஒன்று ரெண்டு இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் நம்மக்கிட்ட சீடு வந்து ஆர்டர் போடுவீங்க இல்லையா, சீடு ஆர்டர் ஆர்டர் போடும்போது இதை வேணால் நான் உங்களுக்கு ஒரு பத்து விதை வந்து ஃப்ரீயாக நான் போட்டு விடுறேங்க. நான் கொஞ்சம் சேகரித்து வச்சுருக்கேன் நம்ம மாடி தோட்டத்தில். யாருக்காவது தேவைன்னா மற்ற விதைகள் வாங்கும்போது சேர்த்து போட்டு விட்றேன். தனியாக அனுப்ப முடியாதுங்க இதை மட்டும் எனக்கு, ஏன்னா அதுக்கெல்லாம் இப்போ டைம் கிடையாது தனியாக அனுப்புறதுக்கெலாம். எனக்கு ஒர்க்கு ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருக்குது வேலை எனக்கு. கும்குவாட் வந்து இன்னைக்கு நிறைய பழம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க எவ்வளவு பழம் நிறைய இருக்குது இன்னைக்கு. பறிக்கும் போதே மணமாக இருக்குதுங்க. தட்டு எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். கீழே விழுந்துகிட்டே இருக்குதுங்க. இங்கே பாருங்க இவ்வளோ பறிச்சிருக்கேன், கீழே வேற உளுந்துருச்சு. இது வைக்கிறதுக்கு சின்ன பிளேட் ஒன்று எடுத்துட்டு வராமல் வந்துட்டேன். இங்கே பாருங்க இவ்வளோ இருக்கு. இன்னும் செடியில கொஞ்சம் இருக்குதுங்க, பறிச்சுட்டு கடைசியா பார்ப்போம். ஒன்று ஒன்றா கீழே விழுந்துகிட்டே இருக்கு தொப்பு தொப்புன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு. மினி ஆரஞ்சு நல்லா இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இதுல பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த மினி ஆரஞ்சு பாட்டில் வந்து அந்த மணத்தக்காளி செடி இருக்கு இல்லைங்களா, அது தானாக வளர்ந்து வளர்ந்து வந்துடும். நானும் விட்டுறது. அதனாலேயே இந்த மினி ஆரஞ்சு சரியாக வளர்ச்சி இருக்க மாட்டேங்குதுங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு பழம் இருக்குது, அதை பறிச்சு போயிடுவோம். கும்குவாட்டை விட இது பயங்கர வாசனைங்க பறிக்கும் போதே. வாசனைக்குதா பாருங்க.
சரிக்குதா? இன்னைக்கு சின்ன பையன் வீடியோ எடுக்கிறாரு, பெரியவர் இன்னும் வரல. அதனால இன்னைக்கு சின்ன பையனை வச்சு வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சிரிக்கிறாரு அவரு. விதை வந்து எப்படி போடுவீங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டீங்க இல்லையா? கத்திரி, மிளகாய், தக்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பாட்டு ஒன்று எடுத்து அதில் வந்து விதை தூவி விட்டு அது வளர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு மாசத்துக்குள்ளே எடுத்து நட்டுறணுங்க. அந்த இளம் பருவத்திலேயே நட்டுறணும். ரொம்ப முத்த விட்டு நட்டிங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து ஸ்லோவாக இருக்கும், ஈல்டு அந்த அளவு கிடைக்காது. அதனால அந்த ஸ்டேஜ்லேயே நட்டுருங்க. அப்புறம் பெரிய விதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவே போடலாம். எந்த க்ரோ பேக்கில் வளர்க்குறீங்களோ அதில் நேரடியாகவே போடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், இந்த விங்குடு பீன்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் போடுங்க. நான் வந்து டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்து வெண்பூசணி, இது வந்து மஞ்சள் பூசணி இது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது. அது மூணத்தையும் இன்னைக்கு நட்டுறலாம். இதெல்லாம் எந்த பேக்கில் நான் நடவு பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு. இதோட பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் வந்து பதினஞ்சு, உயரம் வந்து பன்னெண்டு. அதில் வந்து நடவு பண்ணுறேன். டம்ளரில் போட்டு இப்படி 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 தட்டினீங்கனாலே வந்துடும். இது பார்த்தீங்களா, வேர் நல்லா ஃபுல்லாக போயிருக்கும். இப்படி வச்சு எடுத்தாலே வந்துடும். இது வந்து வெண்பூசணி. போன வீடியோவில் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ரெண்டடி நீட்ட சுரை அப்புறம் குண்டு சுரை காமிச்சிருந்தேன். அதெல்லாம் நடவு பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, அதுதான் இது. இது வந்து அந்த ரெண்டடி நீட்ட சுரை. அப்புறம் இந்த சைடு இருக்கு பாருங்க, இது வந்து இந்த குண்டு சுரை. இதுல ரெண்டு கொடி இருக்குது, ரெண்டு கொடி விடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் உரம் இவ்வளோ உயரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எந்த கொடி வந்து திரட்சியா இருக்கோ அந்த கொடியை விட்டுட்டு சரியில்லாத கொடியை வந்து பிடுங்கிடுவாங்க. அடுத்து வந்து இந்த மஞ்சள் பூசணியை வந்து நடவு பண்ணிடலாம். மஞ்சள் பூசணி நடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் வந்து அந்த பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் தான். உயரம் வந்து பன்னெண்டு இன்ச்சு, டயாமீட்டர் வந்து பதினஞ்சு, அதே சைஸ் தான் நான் எடுத்திருக்கிறேன். எல்லாம் ஒரு ஒரு கொடி தாங்க விடணும் அந்த சைஸ் பேக்ல, அதுக்கு மேலே விடக்கூடாது. மண் ஈரமாக தான் இருக்குது, தண்ணி தேவையில்லை. நான் வந்து வெண்பூசணி மாடியில் போடவே இல்லைங்க போன வருஷம். அதுக்கு முந்தின வருஷம் போட்டிருந்தேன், போன வருஷம்லாம் போடலை. சரி இந்த வருஷம் நம்ம போட்டே ஆகணும் மாடியில் அப்படின்ட்டு சொல்லி தான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அந்த பர்பிள் கலர் அந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, அதையும் எடுத்தாந்து நட்டுக்குவோம்.
சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம தோட்டத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணணும் இல்லைங்களா, அதுலயே கொஞ்சம் தண்டு வந்து எடுத்து இந்த இந்த கவர்ல போட்டு வச்சிருந்தேங்க. இதுல வந்து ரெண்டு தண்டு நட்டு வச்சிருந்தேன், ரெண்டுமே தழைஞ்சி வந்துருச்சு. ஆனா நான் நடுறது பாத்தீங்கன்னா சின்ன பேகு, அதுல வந்து ரெண்டு நடக்கூடாது. இப்போதைக்கு வந்து நடுறேன். நட்டதுக்கு அப்புறம் இன்னும் நல்லா வேர் பிடிச்சதுக்கு அப்புறம் ஒன்னை எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். ஒன்னை எடுத்து அப்புறமா வேற பேக்ல நட்டுக்கலான் இருக்கேன். இது கொஞ்சம் தண்ணி விடலை போல இருக்குங்க, அதான் மண் அப்படியே கொஞ்சம் அப்படியே உதிர்ந்து கொட்டுது கொஞ்சம். அவ்வளவுதான், நடவு பண்ணியாச்சு. கொஞ்சம் தோண்ட மாதிரி இருக்கு, ஏன்னா தண்ணி கொஞ்சம் விடாததுனால கொஞ்சம் தோண்ட மாதிரி இருக்குது. இப்போ நட்டுட்டேங்களா, நட்டுட்டு தண்ணி விட்டுட்டேன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். கொஞ்சம் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒன்றை வந்து எடுத்துடலான் இருக்கேன். ஏன்னா இந்த பையன் சின்ன பை தான், ஒன்று மட்டும் விட்டால் போதும். இன்னொன்று எடுத்து வேற பேக்ல நம்ம நட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அறுவடைலாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போங்க. நிறைய காய் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். அப்புறம் ஏன் இங்கே மேலேயே வச்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? கீழே போய் அதை எடுத்து வச்சு அதை வந்து அடுக்கி அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதை எடுத்து இறக்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. ஏன்னா கிச்சன் மேடையிலெல்லாம் பொருளெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் இதை வந்து எடுத்து அடுக்கணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறனால இங்கேயே காமிக்கிறேன். ஏன்னா வேலை கொஞ்சம் இருக்குது, அதனால இங்கேயே வச்சு காமிக்கிறேங்க. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஆறு இருக்குது. இந்த ஆறும் பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு, அப்புறம் நிறைய கும்குவாட் இருக்கு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி, மூணு பிஞ்சு வெள்ளரி இங்கே பாருங்க, மூணு பிஞ்சு வெள்ளரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இன்னைக்கு கத்திரிக்காய் நிறைய அறுவடை பண்ணியிருக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கோவக்காய், கோவக்காய் நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கொத்தவரங்காய் நிறைய இருக்குங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து இந்த காய்கள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.